யாருப்பா சொன்னது annamalai அவர்களுக்கும் சீனியர் லீடர்ஸ்க்கும் பிரச்சனைன்னு சொல்லி அவங்க மூஞ்சியெல்லாம் கரிய பூசுகிற மாதிரி தான் இன்னைக்கு சீனியர் லீடர்ஸ் annamalai அவர்களை மாற்றி மாற்றி புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பல இடத்துல பொதுக்கூட்டங்கள் வந்து நடத்தவிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு திருச்சியில் வந்து பொதுக்கூட்டம் வந்து நடந்திருக்குங்க. உண்மையிலே இதை பார்க்கும்போது இது ஒரு பொதுக்கூட்டமா இல்லை மாநாடான்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாநாடு மாதிரி இந்த பொதுக்கூட்டம் வந்து பயங்கர மாசா நடந்து முடிஞ்சிருக்கு. இதுலையும் பாஜகவோட சீனியர் லீடர்ஸ் annamalai அவர்களை மாற்றி மாற்றி புகழ்ந்து தள்ளியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு நயினார் நாகேந்திரன் வந்து annamalai அவர்களை பார்த்து என்ன சொன்னார் அப்படின்னா, annamalai அவர்களுக்கு எம்ஜிஆருக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி அப்படியே வந்திருக்கு. ஏன்னா annamalai அவர்கள் இறங்கி கார்லேருந்து வந்தார் அப்படின்னா அவர்னால ஃப்ரீயாக வரவே முடியல. அந்த அளவுக்கு மக்கள் வந்து annamalaiயை சூழ்ந்து நின்றுக்கிறாங்க. அவ்வளோ கூட்டம் கூடிருது. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் அதே கூட்டம் annamalai அவர்களுக்கு தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பாராட்டை annamalai அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காரு. நயினார் நாகேந்திரன் தான் இப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தா ரொம்ப நாளாக தமிழிசை அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் பிரச்சனைப்பா அப்படின்னு பல பேர் வந்து உருட்டிட்டு இருந்தாங்க. அந்த உருட்டல்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் annamalaiயை பற்றி பாராட்டி வந்து பேசியிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் annamalai அவர்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தம்பியே தலைமை ஏற்க வா அப்படின்னு இந்த மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இவ்வளவு நாள் annamalaiயோட ஹேட்டர்ஸ்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? என்னதான் annamalai அவர்கள் பேசினாலும் அவரோட பேச்சை பாஜகவில் உள்ள சீனியர் லீடர்ஸே மதிக்கிறது இல்லை. இப்படி இருக்கும்போது அவரோட பேச்சை வேற யார் கேட்பாங்கன்னு எவ்வளோ தூரம் இலக்காரமாக பேசிட்டு இருந்தீங்க. ஆனால் அப்பேற்பட்ட சீனியர் லீடர்ஸே இன்னைக்கு annamalai அவர்களை பற்றி மாற்றி மாற்றி புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் எங்கே கொண்டு போய் மூஞ்சியை வச்சுக்குவீங்க அப்படின்னு annamalaiயோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்போ பாஜக பண்ற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்குங்க. ஏன்னா இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை வந்தவுடனே இதை பற்றி சும்மா அறிக்கை மட்டும் விட்டுருவோம், லைட்டாக பேட்டி மட்டும் கொடுத்துருவோம் அப்படின்னு இல்லாமல் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையை வந்து எடுத்து முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு நாங்கள் ஆதரவாக வந்து செயல்படுவோம். இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை பற்றி நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் வந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இதுக்காண்டி கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. உண்மையிலே இதுதாங்க எல்லாத்துக்கும் பெரிய விஷயமா வந்து தெரியுது. இப்போ இதனால மக்களும் இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிஞ்சுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ இது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராகவும் பாஜக பெரிய லெவலில் போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ தமிழகத்தில் எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் பாஜக தான் மொத ஆளாக களத்தில் வந்து குதிச்சு நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுவோம், நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்னு பெரிய லெவலில் பாஜகவோட வேலைகள் வந்து இருக்குங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாங்கள் வந்து 2026 தேர்தலில் யாரையும் நம்பி இல்லைப்பா, எங்களோட அரசியல் பாதை தனி பாதையாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பாஜக இப்போ அந்த மாதிரி தாங்க செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.